வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் பட்டர் கேக் அடிக்க போகிறோம். அதுக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் பட்டர் போடுவோம். பட்டர் இந்த பேப்பரை எறியாமல் கேக்கு தட்டுக்கு பூசுங்கோ. கேக்கு தட்டுக்கு பூசிட்டு அதை என் கையோட தயார்படுத்தி வைக்கலாம். பேக்கிங் பப்பீரை போட்டுட்டு இப்போ இந்த பட்டரை அடிப்போம். கொஞ்சம் எடுத்து இலக வைக்க வழியாக டக்கான அடிக்கு. சீனி இருநூற்றி ஐம்பது கிராம், அதையும் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். டக்காண்ட அடிபடும். இப்போ இதையும் சேர்த்து அடிப்போம். நீ முட்டை அஞ்சு முட்டை விடுவான். நாலு அல்லது அஞ்சு முட்டை விடலாம். நான் அஞ்சு தான் விடுறேன். இப்போ நல்லா அடியும். பெரிய சட்டி எடுத்ததுக்கு காரணம் வெளியால் பறக்க மாட்டேன். நான் ஒருக்கா அந்த கரையில் உள்ளதெல்லாம் வலிச்சு விட்டுட்டு திருப்பி அடி. இப்போ இருநூற்றி ஐம்பது கிராம் வெல்லமா, ஒரு தேக்கரண்டி பேக்கிங் பவுடர், நம்மளாக ஏழு கிராம் வரணும் பார்ப்போம். ரெண்டு கிராமுக்கு பேக்கிங் சோடா போடுவோம். ரெண்டு கிராம் பேக்கிங் சோடா போடுவோம். மில்க் பவுடர் ரெண்டு கிராம். சரி, இப்போ நல்லா அடிச்சுட்டு இன்னொரு அடிச்சு போட்டு மாப்பாட்ட அப்புறம் மாப்பாட்ட அப்புறம் நல்லா அடிக்கணும். நாங்கள் வந்து முட்டை போட்டபடிக்கு அந்த தேசிக்காய் பழத்தின் தோல் கொஞ்சம் சுரண்டி போடுவோம். அப்போ வாசனை இருக்கும். அதையும் போட்டு அடிப்போம். மா பேக்கிங் பவுடர் அது வெனில் சுக்கர் எல்லாம் ஒன்றா போட்டுட்டு அடிச்சு முடிஞ்சு. இப்போ மெல்ல அடி மா கலப்பட்டா சரி. இப்போ முடிஞ்சு. இனி பேக்கிங் தட்டுக்குள்ளே மாற்ற. இப்படி எல்லா இடம் படும்படி பரத்தி விடுங்கோ.
அரைவாசி இதில் இப்படி பூசிட்டு அரைவாசிக்கு கலர் போட்டுட்டு போடுவோம்.
மற்றதுக்கு கலர் ஒரு சொட்டு சிவப்பு கலர் போடுறேன். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி அதுக்கு மேலே பூசி விடும். இந்த லைட்டு பிங்காக வரும்.
இப்போ நாங்கள் இதை இப்படி சமப்படுத்தோம். இப்போ பேக் பண்ணுவோம். இப்போ பாருங்கோ, கேக்கை அழகா வெந்துட்டு கொஞ்சம் ஆறட்டும், நாங்கள் வெட்டி பார்ப்போம் எப்படி கலர் போட்டது எப்படி இருக்காட்டு. இப்போ எல்லாம் துண்டாக்கி பெட்டிக்க போட்டு வச்சிருக்கு. பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்காண்டு. மேலே நல்லா ப்ரௌனாக, இந்த அடியில் பாருங்க கணக்காக வெந்து வந்திருக்கிறேன். பஞ்சு கேக். இதே அளவில் நீங்களும் செய்து பாருங்கள், நல்ல கேக் வரும். நன்றி, வணக்கம்.